Friends, welcome to our channel. நம்ம கேடி சீரியலில் பயங்கர பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஸோ என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் சாமுண்டீஸ்வரியோட வீட்டில் ஐடி ரைடு நடந்துகிட்ருக்கு, அதாவது மண்டபத்தில் ரைடு நடந்துகிட்ருக்கு. ஸோ இதுக்கு காரணம் நம்ம சந்திரகலா தான். ஸோ ரைடில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் அந்த அமௌண்ட்டை எடுத்து வச்சுருந்து நான் தான் பத்திரமா வச்சுருக்கேன்னு சொல்லி எடுத்து காமிச்சிட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டுருக்கு. இன்னொரு பக்கம் எங்கடா நம்ம ரேவதியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் தேட ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் நம்ம ரேவதி வந்து பார்த்திங்கன்னா இங்கே மகேஷ் இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. அங்கே வந்துட்டு எப்படி இந்த ரவுடிங்க கிட்டேருந்து மகேஷை காப்பாற்றுறதுன்னு சொல்லிட்டு கிறுக்குத்தனமாக யோசிச்சுட்டு அவங்க என்ன செஞ்சுட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரவுடிங்கெல்லாம் ஒரு கல்லை தூக்கி போட்டு பின்பக்கமாக வந்து திசை திருப்பிட்டு ரேவதி உள்ளே வந்துடுறாங்க. ரேவதி உள்ளே வந்தோடனே என்ன பண்ணுறாங்கன்னா, மகேஷோட கட்டெல்லாம் அவிழ்த்து விட்டுட்டு, மகேஷ் முதல்ல இங்கேருந்து நீ கிளம்பி ஓடிட்டு, இல்லைனா உன் உயிருக்கே ஆபத்து அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. மகேஷ்மே வந்துட்டு சரி வா ரேவதி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போயிடலாம், நம்ம இங்கே இருக்க வேண்டாம், கண்காணாத ஊருக்கு ஓடிடலாம் அப்படின்ற மாதிரி மகேஷ் சொல்லிட்டு இருக்காரு. உடனே ரேவதி சொல்கிறாங்க, இல்லை இல்லை எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் எனக்கு ஒரு முறை தான், அவ்வளோதான், எனக்கு அந்த ராஜா கூட தான் என் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நீ என் கூட தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரக்கடாக நடந்துக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாலி இருக்கிறதுனால தானே நீ வந்துட்டு இவ்வளோ பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் தாலியை கொடு அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் என்ன பண்ணுறாருன்னா, ரேவதி கழுத்தில் இருக்க தாலியை அத்தெரியத்துக்கு பிளான் பண்ணி தாலியை வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி இழுத்துட்டு நின்றுட்டுருக்காரு. ரேவதி வந்துட்டு ஐயோ என் தாலியை விடு மகேஷ், என் தாலியை விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தாலியை ரெண்டு பேரும் பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மகேஷ், ஒரு பக்கம் ரேவதி. ஸோ இந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருந்த வந்த ரவுடிகள் வந்துட்டு மகேஷை வந்து பயங்கரமாக ஃபைட் பண்ண ஆரம்பிச்சுருவாங்க. மகேஷும் வந்துட்டு ரவுடிங்க கூட ஃபைட் பண்ணிட்டு இருப்பாரு. அண்ட் அந்த கேப்பில் என்ன நடக்குதுன்னா, மகேஷை ஒரு ரவுடி வந்துட்டு கத்தியால் குத்திடுவார். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் அப்படியே வந்துட்டு கீழே விழுந்துருவார். அந்த ரவுடிங்களும் வந்துட்டு அங்கேருந்து தப்பிச்சு ஓடிடுவாங்க. ஸோ என்னடா இவனை நம்ம குத்திட்டோம் போச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இதை சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஓடி போயிட்டு சாமுண்டீஸ்வரியை கால் பண்ணிட்டு இங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அங்கேயே இருங்க, நான் உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அங்கேருந்து கிளம்பி வந்துட்டுருக்காங்க. அண்ட் அதுக்குள்ளார இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு எங்கே இந்த ரேவதியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக தேடி அந்த சைடில் வந்துட்டு இருக்கும்போது நம்ம ரேவதி வந்துட்டு மகேஷை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி கூப்பிட்றாங்க. உடனே வந்துட்டு மகேஷை நீ கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், நான் சொல்கிற இடத்துக்கு சீக்கிரம் வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி அந்த இடத்துக்கு இங்கே வந்துட்டு மகேஷ் வந்து காப்பாற்றுறதுக்கு ராஜா வந்துடுறாரு, அதாவது நம்ம கார்த்திக் வந்துடுறாரு. ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்க வந்துட்டு மகேஷை வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. மகேஷ் வந்துட்டு அரை மயக்கத்தில் இருக்கார். ஸோ அவருக்கு நிறைய பிளட்டு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்கிறாங்க. அண்ட் எங்கே வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ்க்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டுருக்கு. ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப thanks ராஜா, நீங்கள் வந்துட்டு மகேஷை காப்பாற்றுனதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி மகேஷ் இருந்த இடத்துக்கு வந்து பார்க்குறாங்க. அங்கே வந்து பார்த்தா இங்கே மகேஷே இல்லை. அதனால பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரவுடிங்களுக்கெல்லாம் கால் பண்ணி எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு பொண்ணு வந்து இங்கே அழைச்சிட்டு போயிட்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஒருவேளை டவுட் வந்துட்டு ரேவதியோட ஃபோட்டோ காமிக்கும்போது ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதியை தேடி நம்ம மல்லிகாவுக்கு எல்லா உண்மையும் தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகாவுக்கு கால் பண்ணி சாமுண்டீஸ்வரி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மகேஷை காப்பாற்றணும் அப்படின்னா அவனுக்கு தேவையான பிளட் குரூப்பை வந்து தேவை அப்படின்னு ஒரு பக்கம் டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சாமுண்டீஸ்வரி நேராக மாயா வீட்டுக்கு போயிட்டு ஒழுங்காக என் மகன் முன்னாடி வந்து உண்மையாக சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எந்த தப்பும் செய்யலை, நான் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மாயாவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு நம்ம கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.